புதுப்பித்து புத்துணர்வு ஊட்டும் தூய ஆவியை பற்றி இன்று கேட்போம். பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் துன்ப நேரங்களில் தூய ஆவியால் வலிமைப்படுத்தப்பட்டனர். எரேமியா 38 6வது வசனத்தில் அவர்கள் எரேமியாவை பிடித்து காவல் கூடத்தில் அரச மகன் மல்கியாவுக்கு சொந்தமான பாழும் கிணற்றுக்குள் கயிற்றில் கட்டி அவரை கீழே இறக்கிவிட்டார்கள். அக்கிணற்றில் தண்ணீர் இல்லை, சேறு மட்டுமே இருந்தது. எனவே எரேமியா சேற்றுக்குள் புதையத் தொடங்கினார். இங்கே எரேமியாவிற்கு உணவோ தண்ணீரோ இல்லாமல் சேற்றில் கிடந்தார். தூய ஆவிதான் அவரை தேற்றி வலிமைப்படுத்தினார். என்னால் உறுதியாக கூற முடியும், அந்த நேரத்தில் எரேமியா ஆண்டவரின் உண்மையான பிரசன்னத்தை உணர்ந்திருப்பார். திருத்தூதர் பவுல் தன்னை குறித்து இவ்வாறு கூறுகிறார்: 5 முறை யூதர்கள் என்னை சாட்டையால் ஒன்று குறைய 40 அடி அடித்தார்கள். 3 முறை தடியால் அடிபட்டேன். 1 முறை கல்லெறிபட்டேன். 3 முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன். ஓர் இரவும் பகலும் ஆழ்கடலில் அல்லலுற்றேன். பயணங்கள் பல செய்தேன். அவற்றில் ஆறுகளாலும் இடர்கள், கள்வராலும் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், பிற மக்களாலும் இடர்கள், போலி திருத்தூதர்களாலும் இடர்கள், இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளானேன். பாடுபட்டு உழைத்தேன். பன்முறை கண் விழித்தேன். பசி தாகமுற்றேன். பட்டினி கிடந்தேன். குளிரில் வாடினேன். ஆடையின்றி இருந்தேன். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 24-27 இறை திருவசனங்கள். இத்தனை துன்பங்களுக்கு நடுவிலும் தூய ஆவியின் பிரசன்னமே பவுலை வலிமைப்படுத்தி தொடர்ந்து செயல்பட வைத்தது. என் தலைவராகிய உங்கள் போதகர் உங்களுக்கு துன்பம் எனும் அப்பத்தையும் ஒடுக்குதல் எனும் நீரையும் கொடுத்திருந்தாலும் இனி தம்மை மறைத்து கொள்ள மாட்டார். உங்கள் போதகரை நீங்கள் கண்ணால் காண்பீர்கள். நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை பின்னிலிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும். எசாயா 30வது அதிகாரம் இறைத்திருவசனம் 20-21. கடினமான சூழ்நிலைகளில் உங்களில் இருக்கிற தூய ஆவியால் நீங்கள் வழிகாட்டப்படுவீர்கள். நீங்கள் அவருடன் நடக்கும் போதெல்லாம் உங்கள் தேவைகளில் அவரால் வலுவூட்டப்படுவீர்கள். அவர் ஆண்டவரின் வாக்குறுதிகளை உங்களுக்கு நினைவூட்டுவார். அவர் உங்களை கற்பாறையைப் போல ஆக்குவார். நீங்கள் முழு மன உறுதியோடும் பொறுமையோடும் இருக்குமாறு தம் மாட்சி மிகு ஆற்றலுக்கு ஏற்ப தம் வல்லமையால் அவர் உங்களுக்கு வலுவூட்ட வேண்டும்.
புதுப்பித்து புத்துணர்வு ஊட்டுகிறார். தூய ஆவியானவரால் ஆச்சரியமுள்ள வகையில் உங்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்ட முடியும். நீங்கள் அவருடன் நடந்து செல்லும்போது, அவருக்காக காத்திருக்கும் போது அவர் புத்துணர்ச்சி ஊட்டுகிறார். கடவுளின் பிரசன்னம் நம்மோடு வரும்போது நமக்கு இளைப்பாறுதல் உண்டு. எசையா 33வது அதிகாரம் 14வது இறை திருவசனம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். நீங்கள் சோர்ந்திருக்கும் போது புத்துணர்வு பெற என்ன தேவை என்றால் தூய ஆவியாரின் சாதாரண தொடுதல்தான். அவரை சாதாரணமாக கூப்பிடுங்கள், அவர் உங்களை தொடுவார். நீங்கள் ஆண்டவரோடு நடப்பவர்கள் என்றால் அதற்கு 1 அல்லது 2 நிமிடங்கள் தான் ஆகும். நினைத்து பார்க்கிறேன், நானும் என் நண்பர்களும் நாள் முழுவதும் பணிபுரிந்து களைப்பாக இருக்கும்போது ஒன்றாக சேர்ந்து சில மணி துளிகள் துதித்து தூய ஆவியை அழைப்போம். 2 அல்லது 3 நிமிடங்களில் எல்லோரும் தூய ஆவியின் பிரசன்னத்தை எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரங்களில் உணர்வோம். எங்கள் களைப்புகள் பறந்து போகும். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப் பெறுகின்றன. மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். திருப்பாடல் 104:30. நாளை தொடர்வோம் நண்பர்களே.